காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல பரவாயில்ல எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருனா அது உங்களுக்கு தானே பெருமை ஆஹா என் நெஞ்ச தொட்டுட்டடா அண்ணே அந்த முத்து கருப்ப மாதிரி விதண்டாவதம் பேசாதீங்க சுமூகமா முடிச்சுக்கோங்க ஆமா அங்க என்ன தகராறு நடந்தது வீட்டுல தென்னை மரம் வளர்க்கறோம் இரணி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்குறோம் அது நியாயம் அதே மாதிரி பொண்ண வளர்க்கறோம் பொண்ணு வேணும்னா அஞ்சு பவுன் நகையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா தான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டான் போக அப்படி ஒரு ரூட் இருக்குதோ சரிப்பா அத விடு மாத்திக்கிறது கொஞ்சம் உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை சும்மா இவங்களை விட பெரிய இடத்துல கேட்டு வந்து எங்க மாட்டு பண்ண முடியா அவங்க பத்தாயிரம் ரூபாய் பணமும் பதினைஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களா இவனால போட முடியுமா அப்ப உங்க முடிவு இதேதான் தான் இதுல எந்த மாற்றமும் இல்லையே முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா கொஞ்சம் வெளியே வர்றீங்களா நான் இவத்த கொஞ்சம் பேசிட்டு வரனே இல்ல நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு எந்திரிங்க கூட இருந்தே குழப்பறியா அவனை தூண்டி விட்டவன நீதான்டா நான் என்ன செய்வேன் தலைவரே அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவங்க சொல்ற நான் எதார்த்தமா சொன்னேன் அந்த ஆளும் விம்பிக்குன்னு பேசனா நீங்க விட்டுறதா உங்க செல்வா கண்ண சொல்லுவா கண்ண நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல இப்ப என்ன செய்யு சொல்ற பேசாம அந்த கொன்ன தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலிய கட்டிருங்க அப்புறம் என்ன செய்யான்னு பாப்போம் உம் அந்த புளிச்ச கேரிக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு நீ என்ன பண்ற அந்த கொன்ன தூக்கிட்டு வர்ற நான் தாலிய கட்டியிருந்த சரி இங்க பாரு இதுல ஏதாவது குழப்பத்த உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்டேன்

நீயும் போட்டு பொண்ணுக்க வேண்டாம் ஒருத்தன் கையில என் பொண்ணை ஒப்படைக்கணும்னா அவன் புத்திசாலியா இருக்கணும் இல்ல பசதி உள்ளவனா இருக்கணும் உங்ககிட்ட வசதி தான் இல்ல புத்தி அது இருக்கானு பாத்துற ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்பேன் அதுக்கு பதில சொல்லிட்டு உன் கொண்டாட்டி நீ கூட்டிட்டு போலாம் கோத உங்க அப்பா குழப்பறான் அப்புறம் சொதப்பறான் இந்தயா மேடையில ஒவ்வொருத்தன் கேள்விக்கு புது கவிதையில பட்டு பட்டு பதில் சொல்லுவாரியா கேளியா ஆஹா ஏ நெஞ்ச தொட்டுட்டடா தே தே பிசாதே கேள்வி ஆரம்பி முதல் கேள்வி

எப்படி பார்த்தாங்க நீ வாம உள்ள போவோம் ஐயோ பைத்தியமே புடிச்சிரு போல இருக்கே ரொம்ப சிக்கலா இருக்கே இவரால வேண்டா நான் அவள அப்படியே கூட்டிட்டு போயிருப்பேன் அவங்க அப்பங்கட்ட வாங்க சீர் குடுப்பான்னு கூட்டிட்டு வந்தேன் அவன் சீரா குடுத்தா சீரி விழுகுறான் எல்லாத்துக்கும் காரணம் உன் வாய் தான் அந்த ஓட்ட வாயே மதுரை ஓடாதே எதுக்காக அந்த தலைவரோட அம்மாவை சொல்ற சம்சாரம் நடிச்சா ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க அதுக்குதான் அட சும்மா இருமா அந்த கிழட்டு பைய எங்க பொண்ணோட வாழ விட மாட்டேங்கிறான் அதுக்காகத்தான் ஒரு முடிவு எடுத்து இந்த ஏற்பாடு பண்ணிருக்கேன் புரியுதா நீ என்ன செய்யற அந்த கிழட்டு பையல ஏமாத்தி அந்த பொண்ண கூட்டிட்டு வந்துடுற நாம தேனியில அனுப்பி வைப்போம் இது எங்க தலைவருக்கு தெரியாது நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்

அப்புறம் அப்படியே ரெண்டு பேரும் வெளியே போய் ஜெல் ஜல்லு ஜெல் கேட்டாவா போனால் போகட்டும் போடா ஐயோ ஐயோடா போனால் போகட்டும் போடாட் வாழ்ந்தோ

நல்ல பட்டு போடவே எடுத்து கட்டிக்க நகை நட்டல எடுத்து போட்டுக்க கை செலவு கொஞ்சம் பணம் எடுத்துட்டு புறப்படு போ கொஞ்சம் இருங்க கல்யாண வீட்டுக்கா போறீங்க சாவு வீட்டுக்கு தானே போறீங்க புரியாம பேசாத ஐயா புளிச்சுக்கிற எங்க அம்மா செத்து போயிட்டாங்கன்னு நானே துக்கத்துல இருக்கிற நீ வேற இம்ச பண்றியா எப்படி எல்லாம் என்ன வளத்தாங்க எங்க அம்மா அங்க அம்மா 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 பவனே பவனே அட பாவி பெத்தவளை யானி யாருங்கற